நம்ம இயங்குறோம், நம்ம உடம்பு இயங்குது, அதனாலதான் நம்ம இயங்குறோம். ஆனா நம்ம உடம்பு இயங்குறதுக்கு உள்ள what are all the activities happening, அதுக்கு நம்ம கண்ட்ரோல் கிடையாது. ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter 3 Karma Yoga verse 27. Let us get into the sloka. Prakritehe kriyamanani gunaih karmani sarvashah ahankara vimudhatma kartahamiti manyate. Meaning என்ன சொல்றாங்கன்னா, all activities are carried out by three modes of material nature, but in ignorance the soul deluded by false identification with the body. The soul deluded by false identification with the body think of itself as a doer. Oh my God, super. Actually 26 sloka அதோட ஷார்ட் ரீகேப் பார்த்தோம் அப்படின்னா என்ன பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னாரு அப்படின்னா, யாரோ ஒரு தனி மனுஷன் வந்து பயங்கர ரிசல்ட் ஓரியன்டா ஒரு ரிசல்ட்டை நோக்கி வெறித்தனமா வேலை பார்த்து ரிசல்ட் அச்சீவ் பண்ணி அடுத்த கோலை ஃபிக்ஸ் பண்ணி ரிசல்ட்டை நோக்கி வேலை பார்த்து அச்சீவ் பண்ணி வாழ்க்கையில படிப்படியா மேல போயிட்டே இருக்கான் அப்படின்னா அவனை அப்படியே விட்டுடு. நீ வந்து ப்ராசஸை தான் லவ் பண்ணணும், ரிசல்ட்டோட வந்து ரிசல்ட்டுக்காக வேலை பார்க்கக்கூடாது, டிட்டாச்சு அட்டாச்மெண்ட் பழகணும், ஸ்தித பிரக்ஞனா இருக்கணும், அப்படியெல்லாம் சொல்லி உன்னுடைய ஸ்பிரிச்சுவல் பகுத்தறிவால அவனோட வளர்ச்சியை கெடுக்காத அப்படின்னு சொல்றாரு. ஏன் அவனுக்கு ஸ்பிரிச்சுவல் தாகம் இருக்கக்கூடாதா, தேவை இல்லையா, நம்ம வந்து அப்படி ஏன் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பல கிராஸ் கொஸ்டின்ஸ் வரும்ல. ஏன் அப்படின்னா, as per Maslow's theory of needs, அந்த ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ் படி எல்லா மனுஷனுக்கும் ஏதோ ஒரு கட்டத்துல வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிற தாகம், அந்த பசி வரும். அது ரெண்டு விதமா வரலாம். முன்னெச்சரிக்கையா நானே வருத்திக்கலாம், வளர்த்துக்கலாம், தானா இருக்கலாம். இல்ல வாழ்க்கை நல்லா அடிச்சு தோச்சு ஓரமா உட்கார வச்சதுக்கு அப்புறம் நமக்கு அந்த பசி ஏற்படலாம். அப்படி எந்த மனுஷனுக்கு தேவையோ அந்த மனுஷன் அதை வந்து கன்சியூம் பண்ணிப்பான். அதனால you tell in general, you don't specifically disturb the flow of other people அப்படின்னு சொல்றாரு. எகெயின், எல்லா மனுஷனுக்கும் அது தேவைப்படும். எல்லா மனுஷனுக்கும் ஒரே கட்டத்துல ஒரே சமநிலையில இப்பதான் தேவைன்னு சொல்ல முடியாது. அவங்க அவங்களுடைய வாழ்க்கை பயணமும் அனுபவங்களும் அவங்க உங்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டினா என்ன, இயற்கைனா என்ன, கடவுள்னா என்ன அப்படிங்கக்கூடிய கேள்வி தானா அவங்க மனசுல பிறக்கும் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருக்கும் பிறக்கும், ஆனா எல்லாருக்கும் ஒரே நேரத்துல பிறக்காது அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதுடைய கண்டினியூவேஷனா அதர் சைடா இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, all activities are performed by three gunas in nature. அதாவது அப்படிப்பட்ட நாம மனிதர்கள் எல்லாருமே செயல். வேலைக்காரன் படத்துல சிவகார்த்திகேயன் சார் அவர் சொன்ன அந்த டைலாக் கொஞ்ச நாள் முன்னாடி ஸ்லோகத்துல பார்த்தோம்ல, உலகின் தலை சிறந்த சொல் செயல் அப்படின்னு.
அதையே தான் இங்க அனதர் டைமென்ஷன்ல செயல் அப்படிங்கிறது வந்து இந்த உலகம் இயங்கறதுக்கே காரணமா இருக்கு, இந்த பிரபஞ்சம் இயங்கறதுக்கே காரணமா இருக்கு. அதே மாதிரி ஒரு மனிதம் இயங்கறதுக்கும் காரணமா இருக்கு, ஒரு மனிதன் இயங்கறதுக்கும் காரணமா இருக்கு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, எனி இண்டிவிஜுவல் ஃபார் that மேட்டர்னா நீங்க யாரா இருந்தாலும் நம்மளுடைய இயங்கும் தன்மை இருக்கு இல்லையா, நம்மளுடைய இயங்கும் தன்மை வந்து எல்லாம் செயலால நிறைஞ்சிருக்கு. அந்த செயலை வந்து நம்ம ரெண்டு விதமா பிரிப்போம். ஒன்னு, those activities which happens on its own. அதாவது நான் சாப்பிட்டது எவ்வளோ நேரத்தில் டைஜஸ்ட் ஆகணும், நான் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ சென்டிமீட்டர் வளரணும், ஆர் முடி வந்து ஃபாஸ்ட்டாக வளரணுமா சீக்கிரம் வளரணுமா, இல்லை நான் வந்து ப்ரீதிங் பண்ணினோம், நான் அப்படின்னு சொல்றது நம்ம எல்லாருமே தான். நம்ம ப்ரீதிங் பண்ணினோம் அப்படின்னா உள்ள இருக்கிற பிராணவாயு எந்த எந்த பார்ட்ஸுக்கு எவ்வளோ எவ்வளோ போகணும், இல்லை உடம்புல ரத்தம் கொஞ்சம் ஸ்லோவாக ஓடுற மாதிரி இருக்கே, கொஞ்சம் ஸ்பீடு 2 கிலோமீட்டர் இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி உடம்பு இயங்கக்கூடிய அந்த தன்மைக்கு வந்து நம்ம யாருக்குமே எந்த விதமான கண்ட்ரோலும் கிடையாது. நம்பர் 1. ஆனா நம்ம உடம்பு இயங்குது, அதனாலதான் நம்ம இயங்குறோம். நம்ம உடம்பு இயங்குது, அதனாலதான் நம்ம இயங்குறோம். ஆனா நம்ம உடம்பு இயங்குறதுக்கு உள்ள what are all the activities happening, அதுக்கு நம்ம கண்ட்ரோல் கிடையாது. These are one set of activities where we don't have control. அடுத்தது, there are some activities, there are some செயல்கள் where we have control. அதாவது நம்ம சாப்பிடுறது, பேசுறது, படுத்துக்கிறது, தூங்குறது, நம்ம பண்ற வேலைகள், நம்ம யோசனை, நம்ம நினைக்கிற யோசனை, நம்மளுடைய சிந்தனை, இந்த மாதிரி உடம்புல there are some activities நமக்கு கண்ட்ரோல் இருக்கிற விஷயங்கள். ஸோ ரெண்டு விஷயம், நம்ம உடம்புல நாம ஒரு மனிதனா இயங்குறோம்னா ரெண்டு categories of activities, those activities which are not in our control, அது நடக்குது, அதனாலதான் நம்ம இருக்கோம். இன்னொரு ஆக்டிவிட்டிஸ் நம்மளுடைய கான்சியஸ் சாய்ஸா இருக்கு. அந்த கான்சியஸ் சாய்ஸ் நம்ம பண்றது வந்து நம்மளுடைய பிரகிருதிக்கு ஏத்த மாதிரி, நம்மளுடைய நேச்சருக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம அந்த வேலைகள், நம்ம சாய்ஸஸ் எல்லாம் பண்ணுவோம். அந்த நேச்சர் என்ன அப்படின்னா ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த குணாதிசயங்கள் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கு. அந்த ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம் வந்து positive energy, negative energy, neutral energy அப்படின்னு ஒரு ஆட்டம் லெவல்ல சொல்லலாம். இல்ல எதுக்கு வேணா நம்மளால இந்த மூணு குணாதிசயங்களை மேட்ச் பண்ணிக்க முடியும். எனிஹவு these three குணாதிசயங்கள் will only decide or influence those choices that we are making. ஆனா ஒரு லேயர் முன்னாடி போனோம் அப்படின்னா நம்ம கான்சியஸா எனக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிற டிஸ்கிரிமினேட்டிவ் இன்டெலிஜென்ஸ், பகுத்தறிவு தளத்திலேருந்து நம்மளால கான்சியஸ் சாய்ஸஸ் மேக் பண்ணிக்க முடியும். இதுக்கு ஒரு படத்தோட எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நம்ம மூன்று முகம் படம் இருக்கு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட. இந்த படத்தோட பேரை வந்து ரொம்ப நேரமா யோசிச்சுட்டே இருந்தேன், என்னடா படம் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் கேட்டுட்டு இருந்தேன். அந்த படத்துடைய முதல் சீன்ல பாத்தீங்க அப்படின்னா ரஜினி வந்து சாமியாரா இருப்பாரு. ரஜினி சாமியார்னாலே உங்க ராகவேந்திரா பாபா தான் ஞாபகம் வரும்ல. மூன்று முகம் படத்துலயும் ஆரம்பத்துல கொஞ்சம் சீன்ல சாமியாரா வருவாரு. அதுல வந்து ராதிகா வருவா. அவங்க என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஒரு ரூமுக்குள்ள நீங்க இருக்கீங்க, உங்க முன்னாடி ஒரு bhagavat gita book இருக்கு, ஒரு அழகான பொண்ணு இருக்கா, ஒரு சரக்கு பாட்டில் இருக்கு. நீங்க இது மூணுல எதை சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு வந்து ரஜினிகாந்த் வந்து சூப்பரான ஒரு டைலாக் சொல்லுவாரு. அதை நீங்க பாருங்க. ஏன்னா நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பும் சாமியா இருக்கிற ரஜினிகாந்த் வந்து அந்த கட்டத்துல வந்து bhagavatgeethai தான் எடுத்துப்பாரு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அவர் அந்த பதில் சொல்ல மாட்டாரு. நான் அதை சொல்லலை, ஏன்னா நீங்க அதை பாருங்க. ஏன் அப்படின்னா conscious choices that we are making, நாம அறிவு தளத்திலேருந்து பகிர்ந்து அறிந்து கான்சியஸ் சாய்ஸ் நம்ம சூஸ் பண்ணோம், எடுத்துக்கிறோம் அப்படின்னா that will create a very big impact in our life அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகாலேருந்து நம்மளுடைய டேக் அவேவா அப்படின்னா இல்லை, இந்த ஸ்லோகாலேருந்து இந்த ஸ்லோகாவோட கண்ணோட்டத்திலேருந்து அந்த படத்தோட சீனோட பார்க்கும்போது தான் அது டேக் அவே. இந்த ஸ்லோகால என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம டிஃபால்ட்டா இயங்குறோம் இல்லையா? இப்ப நானே என்ன அப்சர்வ் பண்ணிக்கலாம். நீங்க வந்து நாம எந்த தளத்துல இயங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய எந்த குணாதிசயங்கள் நமக்கு பீக்கா இருக்கு அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எந்த குணாதிசயங்கள் பீக்கா இருக்கு அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சுது அப்படின்னா நம்மளால சரி பண்ணிக்க முடியும். That is the takeaway from the sloka. அடுத்து 28வது ஸ்லோகா அடுத்த வீடியோல பார்ப்போம். Till then, bye.